கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். ஒவ்வொரு நாள் காலை வேளையில அவருடைய வார்த்தை புதுசு புதுசா இருக்கும். சோதரம் நேற்று உள்ளது போல இன்றைக்கு இல்லை, இன்னைக்கு உள்ளது நாளைக்கு இல்லை. ஒவ்வொரு நாளும் புதிய கிருபைகளையும் புதிய வார்த்தைகளையும் கொடுத்து ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் இந்த நாட்களிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு உங்களுக்காக ஜெபிக்க நான் வந்திருக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனத்தின் அஹ், கீழ்ப்பகுதியில் அந்த வதிய வாசி பிற்பகுதியை வாசிக்கும் போது, நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறி- அறிவார்கள் என்றார். நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறிவார்கள் என்றார். சோதரம். எகிப்தியருக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் நானூத்தி முப்பது வருஷம் அடிமையா இருந்த பொழுது இந்த இஸ்ரவேலினுடைய தெய்வம் யார் என்பதை எகிப்தியருக்கு தெரியாது. இவர்கள் ஏதோ அடிமைப்பட்டவங்க, இவங்களை யார் என்ன பண்ணாலும் யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா இது ஒரு அடிமை ஜாதி, நமக்கு வேலை செய்யறதுக்குன்னே வந்திருக்காங்கன்னு சொல்லி நானூத்தி முப்பது வருஷம் அவர்களை அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்தி அவர்கள் பிள்ளைகளை சாகடித்து, ஆண் பிள்ளைகள் எல்லாம் சாகடித்து ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு கூக்குரலிட்டு கர்த்தர் பாருங்க இந்த மோசேயை அனுப்பினார். மோசே அனுப்பி அவர்களை விடுதலை பண்ணும்படி தேவன் சித்தம் கொண்டார். அது போலவே அவர் விடுதலை பண்ணி கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். பாதி வழியில கொஞ்ச தூரம் வரும் பொழுது இவர்களுக்கு முன்பாக ஒரு செங்கடல் இருப்பதை பார்த்தார்கள். பின்னால செங்கடலுக்கு முன்னால பார்த்தா செங்கடல், ரெண்டு சைடும் மலைகளா இருக்குது. பின்னாடி பார்த்தா பார்வோன் சேனை துரத்தி கொண்டு வருகிறதை பார்த்து ஜனங்கள் புலம்பி அழ ஆரம்பி எப்படி அழுதான் தெரியுமா? அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க எகிப்திலேயே இருந்துட்டு போயிருப்போமே, எதுக்குயா எங்களை கொண்டு வந்தீங்க? ஓ, இந்த வனாந்திரத்துல சாகும்படியாகவா கொண்டு வந்தீங்க என்று சொல்லி மிகவும் வேதனைப்பட்டு கலங்கி அழுது கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பாருங்க, அப்பொழுதுதான் கர்த்தர் சொல்லுகிறாரு, நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறிவார்கள் என்றார். இன்னைக்கு நான் ஒரு காரியம் செய்ய போறேன், இந்த காரியத்தின் நிமித்தமாய் நானே கர்த்தர் என்று எகிப்து அறிவார்கள். சோத்திரம். அந்த எகிப்து தேசத்துல பத்து வாதைகளை அனுப்பியும் இன்னும் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. கடைசி வாதை என்ன தெரியுமா? கடைசி வாதை தலைப்பிள்ளை சங்காரம். ஒரு வீட்டுல ரெண்டு மூணு பேர் சாவாங்க. வயசான தலைப்பிள்ளை தாத்தா சாவார். அதுக்கு அடுத்தது அந்த தாத்தாக்கு பையன் தலைப்பிள்ளை அவன் சாவான். அந்த பிள்ளைங்க பையன் தலைப்பிள்ளை சா. ஒரு வீட்டுல குறைஞ்சது மூணு பேர் நாலு பேர் சாவான்.
அப்படி செத்து செத்த பிறகும் அந்த தேவன் யார் என்று கண்டுபிடிக்கிறதுக்கு அறிவு வரல. சோதரர் பாருங்க, பின்தொடர்கிறார்கள். எப்படி இஸ்ரவேல் மக்களை கொண்டு வந்துடலாம், இந்த அடிமைகளை மறுபடியும் அடிமையாய் மாற்றான்னு நினைத்து பின்தொடரும் பொழுது கர்த்தர் பாருங்க சொல்றாரு, முன்னாடி போன அவருடைய வல்லமை பின்னாடி வந்தது, அவருடைய மகிமை பின்னாடி வந்து அவளை பாதுகாத்தது. பாருங்க, இந்த ரதமும் ஜனங்களும் ஒன்று சேரக்கூடாதபடிக்கு கர்த்தர் தடுத்து கொண்டே இருந்தார். சோதரர், இதுதான் கர்த்தர் யார் என்பதை எகிப்தியர்கள் பாருங்க, நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறிவார்கள், அதற்காக இன்னைக்கு ஒரு வேலையை செய்ய போறேன் என்று சொல்லி அவர் செஞ்ச காரியத்தை இதுவரையிலும் எவராலும் மறக்க முடியாத ஒரு இன்ஸ்டன்ட் தான். என்ன தெரியுமா? அங்கே கர்த்தர் சொன்னார் மோசே பார்த்து, மோசே உன் கையில் இருக்கிற கோலை நீட்டு, செங்கடலை பிரித்து விடு என்று சொன்னார். மோசே கோலை நீட்டின உடனே செங்கடல் ரெண்டாய் பிரிந்ததை நாம் சரித்திரத்துல பார்க்கிறோம். எத்தனை பேர் நம்புறதில்லை இன்னைக்கெல்லாம். ஆனா சரித்திரத்துல பிரிந்த பின்பு அங்கே நடந்த காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு செங்கடல்ல கிடக்குது, செங்கடல்ல இருக்குது, அதிசயம் நடக்குது, நடந்த அதிசயம் செங்கடலுக்குள்ள இருக்குது, அதை யாரும் பார்க்க முடியவில்லை. சோத்திரம். அதனால இந்த நாட்கள் அருமையானவர்களே, நானே கர்த்தர் என்பதை நான் இன்னைக்கு சொல்ல போறேன், அவங்களுக்கு திட்டவட்டமா சொல்ல போறேன். பாருங்க, ஒருவனையும் மிஞ்ச மாட்டான், இன்று கண்ட எகிப்தை நீ காண மாட்டீங்கன்னு சொல்லி அவரோட ஜனங்களோ பயந்தார்கள், பயந்தார்கள் மிகவும். வசனம் சொல்லுது, அவர்கள் பாருங்க மிகவும் பயந்தார்கள், ரொம்ப பயந்துட்டாங்க. என்ன செய்யறது தெரியல. இந்த இதெல்லாம் மோசமானவங்க, குதிரையோட ரதத்தோட வர இவ்வளவு மோசமானவங்க, எவ்வளவு இதை நாள் அடி வாங்கியிருக்கிறோம் சென்று யோசனை பண்ணாங்க. ஆனா கர்த்தர் இந்த தடவை அவர்கள் கையில ஒப்பு கொடுப்பதில்லை என்பதை நான் யார் என்பதை காட்டுகிறேன் என்று சொன்னார். அப்படி கர்த்தர் யார் என்பதை அறியாதபடிக்கே இருக்கிற ஜனங்கள் இருக்க எகிப்தியர்கள் பார்த்தும் அறியவில்லை. கடைசியில நடந்தது என்ன தெரியுமா? விடிய விடிய சேர முடியாம இருந்த ஜனங்கள் எல்லாம் கடந்து போன பிறகு இவர்களும் உள்ளே வந்தார்கள். செங்கடலுக்குள்ளே வளர்ந்து நாமும் இவளை துரத்திடலாம் வரும்போதுதான் அவன் சொன்னான், மோசே பார்த்து கர்த்தர் சொன்னார், உன் கோலை நீட்டுன்னு சொன்னார். திரும்ப நீட்ட சொன்னார். நீட்டின பொழுது அந்த ஜலங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விட்டது. ஜலங்கள் ஒன்று சேர்ந்த உடனே குதிரைகளும் ரதமும் குதிரையில் இருந்த எல்லாரும் தண்ணிக்குள்ளே மூழ்கி போனார்கள். கொஞ்சம் ஆழம் இல்லை தண்ணி, கடல் எவ்வளவு ஆழம் இருக்குன்னு தெரியுமா? அவர் என்ன நீந்தினாலும் கீழே இருந்து மேல வர முடியாது. மேல வர்றதுக்கு முன்னே செத்துருவாங்க. கீழே இருந்து என்ன நீச்சல் தெரிஞ்சாலும் மேல வர முடியாது. ஏன்னா அவ்வளவு உயரமா இருக்கிறது. அவர் இருப்பதோ தரையில. மேல வர்றதுக்கு எல்லாரும் வசனம் சொல்லுது, ஓ நாசில அந்த நாட்கள் இருந்தும் எல்லாம் மரித்து போயின, எல்லா ரதங்கள் மூழ்கி போயின, அந்த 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 குதிரை ஓட்டுகிறவன் அந்த சேவகர் எல்லாம் செத்து போனார்கள், ஒருவனும் மீதி இல்லை, எல்லாம் மாண்டு போனது. அப்பொழுதுதான் வசனம் சொல்லுது, நானே கர்த்தர் என்பதை எகிப்தர் அறிவார்கள். ஒருவனும் மீதியா போகவில்லை, எல்லாம் மரித்து போனார். இது எல்லாரும் இது எல்லாத்தையும் இஸ்ரவேல் ஜனங்கள் கண்ணால கண்டார்கள்.
தன் தெய்வம் யார் என்பதை இவர்களும் அறிந்தார்கள், எகிப்தில் அறிந்தார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர், உங்களுக்கு விரோதமாக இருக்கிற காரியங்களை அகற்றுகிறவர், இஸ்ரவேலை காத்தவர் உங்களை இந்த காலை வேளையில காக்கும்படி விரும்புகிறார். நீங்க அவரோடு இருக்கிறீங்களா? மிகவும் பயந்து போயிட்டீங்களா? கஷ்டப்பட்டுட்டீங்களா? பயப்படாதீங்க, உங்களுக்காக யுத்தம் பண்ண கர்த்தர் இருக்கிறார். எப்படிப்பட்ட சங்கடம் இருந்தாலும் இன்னைக்கு பிரித்து உங்களை அற்புதத்தை செய்ய இந்த காலை வேளையிலே இயேசு வந்திருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? அவர் நோக்கி பார்ப்பீங்களா? இயேசுவே நீர் ஒருவரை எங்களை அற்புதம் செய்யணும் காலை வேளையிலே சொல்லுங்க. கர்த்தர் உங்களை அற்புதம் செய்வார். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவரே, மகிமையின் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே ஒரு அற்புதத்தை செய்ய ஒவ்வொரு குடும்பத்திலையும் செய்யும்படி நீ கடந்து வரும்படி செபிக்கிறேன். எகிப்தின் அந்த ரதங்களை, எகிப்து சேனைகளை கண்ணீரிலே மூழ்கடித்து ஆண்டவரே மூழ்கடித்தவர் இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகளுக்கு பிரச்சனையோடு இருக்கிறாங்க. அவளுக்கு வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் ஆண்டவரே மூழ்கடிக்கப்படட்டும். கஷ் கர்த்தர் அற்புதத்தை செய்யுங்க. கஷ்டங்கள், துன்பங்கள், வியாதிகள், வேர்வைகள் எல்லாம் மாறி போக அற்புதம் செய்யுங்க. நீர் யார் என்பதை ஆண்டவர் எகிப்தியர் மட்டும் இல்லை ஆண்டவரே, ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. ஒரு தருணத்தை கொடுங்க. நாமத்தை மையப்படுத்தி வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு எங்க ஆசீர்வதி தாழ்த்துகிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே பெரிய காரியங்கள் செய்வாரா. நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறிந்தது போல நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இஸ்ரவேல் ஜனங்களாகி நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஆவிக்குரிய மக்கள் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து வசனங்களை பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்க வரலும் கர்த்தர் தாமே நம்முடைய எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.